வணக்கம், வாழ்க வளமுடன். இப்போ நம்ம இந்த மாசி மாதம் பலன்கள், நட்சத்திர பலன்கள், 27 நட்சத்திரங்கள். ஒவ்வொருவரும் ஏதேனும் ஒரு நட்சத்திரங்களை பிறந்திருப்பார்கள். ஒருவரும் ஏதேனும் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பார்கள். அப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஏதாச்சும் ஒரு குணாதிசயம் உறுதியாக உண்டு. ஏதாச்சும் ஒரு குணாதிசயம் இருக்கும். 27 நட்சத்திரக்காரர்களும் ஏதோ ஒரு வித்தியாசம் இருக்கும். இந்த மாசி மாதத்தில் எந்த மாதிரியான பலன்கள் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு நடக்க போகுது? உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் அஸ்வினி நட்சத்திரம்னா அதுதான் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம். இப்போ இந்த 27 நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி முதல் ரேவதி வரை இந்த மாசி மாதத்தில் எந்த மாதிரியான நற்பலன்கள் நடக்க போகிறது, எதெல்லாம் நம்ம கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றி தான் இந்த 27 நட்சத்திரத்திற்குரியதை பார்க்க போகிறோம். வணக்கம், வாழ்க வளமுடன். அனுஷ நட்சத்திரம் மாசி மாத பலன்கள். பொதுவாக இந்த அனுஷ நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சனி பகவானின் ஆதிக்கமுடைய நட்சத்திரம் அனுஷம். இந்த அனுஷ நட்சத்திரத்தை பொதுவாக தோஷம் இல்லாத நட்சத்திரம் என்று கூறுவதும் உண்டு. காஞ்சி மகா பெரிவா பிறந்த நட்சத்திரம் அனுஷம். அன்னை மகாலட்சுமியினுடைய நட்சத்திரம் அனுஷம். பாருங்க, மகான்களும் தெய்வங்களும் பிறந்த நட்சத்திரம் இந்த அனுஷம். அவ்வளோ அற்புதமான நட்சத்திரம். இந்த அனுஷ நட்சத்திரம் யாருடையதுன்னா சனி பகவானுடைய ஆதிக்கம் உடைய நட்சத்திரம் அனுஷம். அனுஷத்தில் ஒரு அனுகிரகம், சனி பகவான் ஆதிக்கம் உடைய நட்சத்திரத்தில் ஒன்று இந்த அனுஷ நட்சத்திரம். பொதுவாக இந்த அனுஷ நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாசி மாத பலன் எப்படிப்பட்ட பலன்கள் இருக்குன்னா அற்புதமான பலன் தான். தன்னம்பிக்கையும் சுறுசுறுப்பும் அதிகமாகும். தொட்ட காரியங்கள் வெற்றி அடைவதற்குரிய வாய்ப்புகள் உண்டு. புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். மாணவர்கள் இந்த மாசி மாதம் கடுமையாக முயற்சி செய்து உழைப்பினை வெளிப்படுத்தினால் முழு வெற்றி உண்டு. பிள்ளைகளால் மனக்குழப்பங்கள் வந்து தெளிவடையும். தேவையில்லாத விஷயங்கள் தலையீடுகள் வரும். அதை தவிர்ப்பது நல்லது. வீடு அமைவதற்குரிய வாய்ப்புகள் உண்டு. ஒரு சொத்து வாங்குறீங்கன்னா 1க்கு 1000 முறை யோசித்து வாங்கிறது நல்லது. அந்த இடம் வில்லங்க ஏதாவது இருக்கான்னு பார்த்துக்கிறது நல்லது. பூர்வீக சொத்து கிடைப்பதற்குரிய அமைப்பு உண்டு. வழக்குகள் முழு வெற்றியை தரும். இவர்களை பொறுத்த வரைக்கும் தீராத வியாதிகள் மருத்துவம் மூலமாக தீர்க்கப்படும். அப்படின்னா குணமாயிடும்.
இவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ராசியினுடைய இதை பார்த்தீங்கன்னா இந்த அனுஷ நட்சத்திரக்காரர்கள் குடும்பனுடைய பற்றுதல் அப்படிப்பட்ட பற்றுதல் இருக்கும். யார் மேலே பற்றுதல்? கணவனாக இருந்தால் மனைவி மேலும் பிள்ளைகள் மேலேயும், பெண்ணாக இருந்தால் கணவன் மேலேயும் பிள்ளைகள் மேலும் அவ்வளவு குடும்ப சென்டிமெண்ட் அதிகமாக இருக்கும். இவங்க வெளிநாட்டில் இருக்கிறாங்கன்னா குடும்பத்தையே கூட இட்டுன்னு போயிடுவாங்க. இங்கே வராங்கனாலும் குடும்பத்தோடு இருப்பாங்க. அவ்வளவு அஃபெக்ஷன் அதிகமாக இருக்கும். யாருக்கு? நான் இந்த அனுஷ நட்சத்திரக்காரர்கள். கணவனுக்கும் மனைவிக்கும் எதிர்பார்த்த இடமாற்றம் குடும்பம் ஒற்றுமைக்காக கிடைத்துவிடும். பிள்ளைகளுக்கு பார்த்தீங்கன்னா வேலை இல்லாமல் இருந்தது இது வரைக்கும் தட்டிக்கிட்டே போகுதுன்னா வேலை அமைப்பு கிடைச்சிடும். திருமணத்திற்குரிய அஸ்திவாரம் போட்டுருவீங்க. வம்ச விருத்திக்குரிய அதாவது பிள்ளைகளுடைய வம்ச விருத்திக்குரியது கருத்தரித்தலுக்குரிய மாதமாக இருக்கும். இந்த மாதத்தில் பணம் விஷயத்தில் மிக கவனம், கொடுக்கல் வாங்கல கவனம். புதிய முயற்சிகள் ஈடுபடும் பொழுது 1க்கு 1000 முறை யோசித்து செய்கிறது நல்லது. நட்புக்கு புதிய நட்பு வேண்டாம். அதே போல் கடன் கொடுக்கும் போது 1க்கு 1000 முறை யோசித்து வாங்குவது நல்லது. கடன் கொடுக்கும் பொழுதும் சரி வாங்கும் பொழுதும் கவனம் வேணும். பொதுவாக நீங்கள் கடன் சுப விரயத்துக்கு பலம் தரும். கடன் வாங்கி வீடு கட்டக்கூடிய அமைப்பு, கடன் வாங்கி திருமணத்துக்குரிய அமைப்பு, மருத்துவம் கருத்தரிக்கக்கூடிய மாதம் இந்த மாசி மாதத்தில் உங்களுக்கு அற்புதமான மாதமாக இருக்கும். ஆக மொத்தத்தில் கவனமுடன் வெற்றி அடையக்கூடிய மாதமாக இருக்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.